ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது மணத்தூண் உள்ள திவ்ய தேசங்கள் பற்றி கூறப்போகிறேன். உலகில் தோன்றிய ஒவ்வொரு உயிரும் பூவுலகத்தில் காண வேண்டிய 106 திருப்பதிகளை தரிசனம் செய்த பின் விண்ணுலகம் சென்று காண வேண்டியது பரமலோகமும் பாற்கடலும் திருப்பாற்கடல் ஆகியவை ஆகும். இந்த பரமபதத்தில் பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலத்தில் இருக்கிறார். இங்கு 2 மணத்தூண்கள் உள்ளன. இந்த தூண்களை தழுவினால் யமலோகம் செல்லாமல் பெருமாள் அருகிலேயே இருக்கும்படியான சக்தியை நம்மை இருக்கும்படியாக நம்மை மாற்றிவிடும் சக்தியை இந்த தூண்களுக்கு உண்டு. இதே மாதிரியான தூண்கள் 108 திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கத்திலும் தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோவிலிலும் உள்ளது. இதற்கு இந்த தூண்களை மணத்தூண்கள் என்பர். இந்த தூண்களை மானிட சரீரத்துடன் தழுவினால் நாம் யமனுலகம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பது ஐதீகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.